இன்றைய முக்கிய செய்திகள். பயங்கரவாதிகளுக்கு ஹவாலா பணம் அனுப்பிய விவகாரம். சென்னை கீழக்கரையில் என்ஐஏ சோதனை. ஏழு மாநிலங்களில் மொத்தம் பதினேழு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. முக்கிய ஆவணங்கள், மடிக்கணினி, பென்டிரைவ், சிம் கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. என்ஐஏ அதிகாரிகளே, அரசியலில் ஊழல் செய்து கொள்ளையடித்து நாட்டை சுரண்டும் பயங்கரவாதிகளின் இடத்திலேயும் மத வெறியை ஊட்டி நாட்டை பிளக்கும் பயங்கரவாதிகளின் இடத்திலேயும் எப்பொழுது சோதனை செய்ய போகிறீர்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் காங்கிரஸ் அரசுக்கு தேர்தலுக்கு முன்பாக அவப்பெயர் ஏற்படுத்திட யாராவது முயற்சிக்கிறார்களா என்று உளவுத்துறை ஆய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். திமுக நிர்வாகிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை. கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டை நாளைக்குள் முடிக்க அறிவுறுத்தல். இந்த முறை தொகுதி உடன்பாட்டில் விசிக காங்கிரசிடமிருந்து ஸ்டாலின் தப்பிக்க முடியாது என்று தெரிகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். கொல்கத்தாவில் நீருக்கு அடியில் மெட்ரோ ரயில் சேவை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். நீருக்கு அடியில், வெளியில், ஆகாயத்தில் எல்லாவற்றிலுமே நானே தேர்தலுக்கு முன்பாக திறந்து வைப்பேன் என்று அடம்பிடிப்பாரோ மோடி என்கிறார் திருவாளர் தமிழர். நாட்டின் முன்னணி மாநிலமாக தமிழகம் உருவாக வங்கிகள் உதவ வேண்டும். நபார்டு வங்கி கருத்தரங்கில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வேண்டுகோள். நாங்கள் ஊழல் செய்து முன்னேற தமிழ் மக்கள் உதவ வேண்டும் என்று சொல்லாமல் விட்டாரே அமைச்சர், அந்த வகையில் மகிழ்ச்சிதான் என்கிறார் திருவாளர் தமிழர். ஒரே நாளில் ரூபாய் அறுநூத்தி எண்பது அதிகரிப்பு. தங்கம் விலை வரலாறு காணாத உயர்வு. ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தை தாண்டியது. பணக்காரர்களுக்கும் அரசியலில் அதிகாரத்திலிருந்து ஊழல் செய்யும் கொள்ளையடிக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் பெரும் வியாபாரிகளுக்கும் கவலை இல்லை, ஏழைகளுக்குத்தான் பெரும் கவலை என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க முயற்சிப்போம். வழக்கறிஞர்களின் மா உண்ணாவிரதத்தை கைவிட ஆர் எஸ் பாரதி வேண்டுகோள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க முயற்சிப்போம். வழக்கறிஞர்களின் உண்ணாவிரதத்தை கைவிட ஆர் எஸ் பாரதி வேண்டுகோள். தமிழ் மொழியை காப்பாற்ற நீங்க என்னதான் செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க என்கிறார் திருவாளர் தமிழர். கால்டுவெல் ஐயா வைகுண்டர் குறித்த ஆளுநரின் கருத்துக்கு மதிமுக மார்க்சிஸ்ட் கண்டனம் தெரிவித்தாலும் திருந்தாத ஜென்மம்தான் இந்த ஆளுநர் என்கிறார் திருவாளர் தமிழர். பரந்தூர் விமான நிலைய விவகாரத்தால் பொதுமக்கள் கிராம சபையை புறக்கணித்தனர். ஊழல் செய்கின்ற அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் பொதுமக்கள் எப்பொழுது புறக்கணிப்பார்களோ அப்பொழுதுதான் நாடு முன்னேறும் என்கிறார் திருவாளர் தமிழர்.
போதைப் பொருள் புழங்கா வண்ணம் தமிழகத்தின் கடல் எல்லைகளை பாதுகாக்க வேண்டும். போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை. கடத்தல்காரர்களிடமிருந்து அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ லஞ்சம் பெறக்கூடாது என்ற கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி வைத்தால் நன்றாக இருக்கும் என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருள் வழக்கில் தலைமறைவான ஜாபர் சாதிக்கின் வெளிநாட்டு பயண விவரங்கள் சேகரிப்பு. அவர் செய்த போதைப் பொருள் வியாபாரத்திற்கும் தலைமறைவு ஆவதற்கும் துணையாக இருந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள் பட்டியலையும் தயார் செய்யுங்கள் போலீசாரே என்கிறார் திருவாளர் தமிழர். திருச்சி மாவட்டத்தில் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய விஏஓ செல்வகுமார் கைது. அந்த மாவட்டத்திலேயே ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல் செய்து சம்பாதித்த மந்திரிகள் யாரும் இல்லையா கைது செய்வதற்கு என்கிறார் திருவாளர் தமிழர். விதிகளை மீறி கொடைக்கானலில் பங்களா, நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், பாபி சிம்ஹா மீது நடவடிக்கை. நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் தகவல். விதிகளை மீறுகிறவனுக்குத்தான் தமிழ்நாட்டிலே மதிப்பு. அப்படி இருக்கையில் நாங்க மட்டும் சும்மாவா என்று இந்த நடிகர்களே கேட்பார்களோ என்கிறார் திருவாளர் தமிழர். கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பாஜக அரசு சாதனை. தெலுங்கானாவில் பிரதமர் மோடி பெருமிதம். அதானி அம்பானிகளை உலக பணக்காரர் பட்டியலில் உயர்த்தி விடுவதிலும் மதவெறியை வளர்த்து நாட்டை பிளவுபடுத்துவதிலும் பெரும் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் பிரதமர் மோடி சேர்த்து சொல்லியிருக்கலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். கொல்கத்தா உயர் நீதிமன்ற நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாயா ராஜினாமா. நேற்று வரை அவர் அளித்த தீர்ப்புகள் எந்த சார்புடையதாக இருந்திருக்கும் என்று எண்ணி பார்த்தாலே நமக்கு அச்சமாக இருக்கிறது என்கிறார் திருவாளர் தமிழர். டெஸ்ட் கிரிக்கெட் நூறாவது டெஸ்டில் அஸ்வின் பேர்ஸ்டோ ஒன்றாக களமிறங்கினர். கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம்தான். உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் எலான் மாஸ்கை பின்னுக்கு தள்ளி அமேசான் ஜெப் பெசோஸ் முதலிடம். இது பணக்காரர்கள் பிரச்சனை, ஏழை தமிழர்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் என்கிறார் திருவாளர் தமிழர். பாகிஸ்தானின் இருபத்தி நாலாவது பிரதமராக பொறுப்பேற்றுள்ள ஷெபாஸ் ஷெரீப்புக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. வாழ்த்து சொன்னதோடு நில்லாமல் பாகிஸ்தானோடு நட்புறவை மேற்கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.